இப்போ பேசுகின்ற நேரம் மட்டும்தான். சிறுகதைகள், நாவல்கள் ஆகியவை செயல்படும் தளங்களுக்கு அப்பால் சில மேல்நிலை தளங்கள் இயங்கும். அப்படி ஒரு மேல்நிலை தளங்களில் தான் கவிதை என்கின்ற தளம் இயங்கி வருகிறது. அப்படி ஒரு சூட்சமமான தளம் தான் இந்த கவிதைங்கிற தளம். அந்த படைப்பின் அளவிற்கு சம்பந்தமில்லாத விரிவை, ஒரு அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான் இந்த கவிதை தளம். இதுதான் சிறந்த கவிதை அப்படின்னு ஒரு கவிதையை நம்ம சொல்லிட்டு போக முடியுமா அப்படின்னு யோசிச்சோம்னா கண்டிப்பாக முடியாது. படைப்பாளி எழுதியது ஒரு விதம், நாம் பார்க்கின்ற பார்வை ஒரு விதம், வாசகனின் பார்வை ஒரு விதம், அதை திறனாய்வு செய்யக்கூடியவர்களின் பார்வை இன்னொரு விதம். ஒரு கவிதை அமையணும்னா ஒரு 4 நோக்கத்தோடு அமையணும். முக்கியமா முதலில் சமுதாயத்துக்கு அந்த கவிதை என்ன சொல்ல போகிறது, சமுதாய தேவைகளுக்கு என்ன செய்ய போகிறது, அது இலக்கை நோக்கி இயங்குகிறதா அப்படின்னு பார்க்கிறோம். அந்த கவிதைக்குரிய மூலப்பொருட்களான சொற்கள் எப்படி வந்து உட்காருதுன்னு பார்க்கிறோம். அதுல சொல்லப்படுகின்ற உத்திகளும் வழிமுறைகளும் எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். அப்படி ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம், புது உலகம் படைக்க புறப்படு. கவிஞர் காயல் அருள் அவர்களின் ஒரு புத்தகம். கிட்டத்தட்ட 90 கவிதைகள் இருக்கு. 90 கவிதைகள் இந்த தொகுப்புல இருக்கு. 90 கவிதைகள். இந்த புத்தகம் கலை பதிப்பகம், நமது அண்ணன் அன்பு அண்ணன் செல்வமணி அவர்களின் கலை பதிப்பகத்தின் சார்பாக வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம். இந்த வெளியீட்டு விழாவுக்கு கூட நான் பயணித்திருந்தேன். ரொம்ப மகிழ்வாக இருந்தது. அதுல வந்து முதல் எடுத்தோட பதிப்புரை அன்பு அண்ணன் செல்வமணி அவர்களின் இனிய பதிப்புரையோடு இந்த புத்தகத்தோட பக்கத்தை புரட்டினேன். அணிந்துரையாக நமது சதகத்துல்லா கல்லூரி, சதகத்துல்லா அப்பா கல்லூரியின் பேராசிரியர் திரு சவுந்தர மகாதேவன் அவர்களின் அணிந்துரையும், வாழ்த்துரையாக நம்முடைய பாளையங்கோட்டையை சார்ந்த கவிஞர் பேரா அவர்களின் வாழ்த்துரையும், மற்றும் நமது கணபதி சுப்பிரமணியன் சார் அவர்கள், முனைவர் கணபதி சுப்பிரமணியன் சார் அவர்களுடைய வாழ்த்துரையோடு இந்த புத்தகம் இனிதே இருக்கிறது. அதுல வந்து 90 கவிதைகள், அதுல பொருளடக்கம்னு போட்டு கவிதைகளோட தலைப்பை மையமாக கொண்டு 90 கவிதைகள் இந்த இதில் பார்த்தேன். தமிழ் சார்ந்த உலகம், தமிழை பற்றிய கருத்துக்களோடு இந்த கவிதைகள் தொடங்கிச்சு. ஒரு இடத்துல கவிஞர் ரொம்ப அழகா சொல்றாரு, பேரிளம் மங்கைன்னு தமிழை சொல்றாரு.
எனக்கு இந்த பேரிளம் மங்கைங்கிற சொல்லாடலை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமான அனுபவம் ஏற்பட்டது. அந்த கவிதைகள் சொல்லும்போது வந்து ரொம்ப நான் ரசிச்சு அந்த கவிதையை வாசிச்சேன். இதை சொல்லும்போது பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேரை நெருப்பிலே வளர்கின்றார் எங்கள் தமிழ்தாய் என்ற பெருமையோடு சொல்லிக் கொண்டிருந்த அந்த தமிழ் கவிதை தான் என் நினைவுக்கு வருகிறது. அந்த பேரிளம் மங்கைன்னு கவிதையை எப்படி சொல்றாருன்னு பாரு, எப்படி சொல்றாருன்னு பாருங்க. சேரர் சோழர் பாண்டியர் இன்னும் முச்சங்கம் வளர்த்த தமிழோடு வளர்ந்தவன் நான் ஒரு பெருமிதத்தோடு அவர் சொல்றாரு. நான் மறைந்தாலும் அவளுக்கு மரணமே. ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அவருடைய கைநாட்டுன்னு ஒரு கவிதை. அந்த கைநாட்டுங்கிற கவிதையை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு நான் படிக்கின்ற காலத்தில் எழுதிய ஒரு புது கவிஞரின் ஹைக்கூ கவிதை தான் ஞாபகம் வருகிறது. கட்டை விரலில் மை சுட்டு விரலே பழிக்காதே எழுத கற்பி அப்படின்னு ஒரு கவிதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்படிதான் இந்த கைநாட்டு கவிதையை வாசிக்கும் போது எனக்கு ஒரு உணர்வு பளிச்சிட்டது. நான் கேட்கிறேன், நான் பேசுகிறேன், ஆனால் நான் எழுதுவதில்லை. நான் ஆடுகிறேன், நான் பாடுகிறேன், ஆனால் இலக்கணம் இலக்கியம் படித்ததில்லை. என் தாய்மொழி எனக்கு அந்நியமோ நான் கைநாட்டென்றால் அப்படின்னு அவர் சொல்றாரு. நிச்சயம் அந்நியம் இல்லை கவிஞரே, அவங்க பேசுறதுல தமிழ் இருக்கு, நிச்சயமா அவங்க அது அந்நியம் இல்லாத மொழிதான் நம்முடைய தமிழ் மொழி. கைநாட்டாக இருந்தால் கூட நம்முடைய பேச்சு தமிழ் அவர்களோடு இருக்கிறது என்ற நம்பிக்கையை ஊட்டி அந்த கவிதையை நான் ரொம்ப ரசிச்சு படித்தேன். அதே மாதிரி அவர் திருவள்ளுவரை சொல்லும் போது ஒரு சமூக சாடல் அவருடைய கவிதைகள் நான் பார்த்தேன். திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசியவர்களை நோக்கி கேள்வி கேட்கும் விதமாக எழுதப்பட்ட கவிதையாகத்தான் அந்த கவிதையை பார்க்கிறேன். திருவள்ளுவரை பற்றி அவர் எழுதிய அந்த கவிதையை உற்று நோக்கினேன். உண்மையிலேயே அவர் கேட்கிறாரு, திருவள்ளுவர்கிட்ட ஒரு அற்புதமான வெள்ளை மனம் படைத்த அற்புதமான இரண்டு வரியில் நமக்கு இந்த உலகத்தையே காண்பித்த திருவள்ளுவருக்கு காவி பட்டமாங்கிற ஒரு கேள்வியை கேட்பது போல அவருடைய அந்த திருவள்ளுவர் கவிதை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அதுதான் சொல்றாரு, இப்போது இது பாரதம் என்று காவியுடை தரித்தார்கள், ஆனால் உனக்கோ நிரந்தர உடையும் இல்லை, நிலங்களும் இல்லை. நீ எழுதி முடித்து விட்டாய், ஆனால் இங்கே தீர்வு எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சின்ன ஒரு கேள்வியை நம் முன்னே விதைப்பதாக அந்த கவிதையை பார்த்தேன். அதே மாதிரி ஒரு கவிதை, கோடை காலம்ங்கிற கவிதையை நான் ரொம்ப ரசிச்சு படித்தேன்.
கோடை காலத்துல எப்படி இருக்கும், நம் மேல் வியர்வை எப்படி அப்பிக்கொள்ளும் என்பதை ஒரு படம் பிடிக்கும் ஒரு கவிதையாகத்தான் பார்த்தேன். கோடை காலம் யாரையும் விட்டு வைப்பதில்லை, அது பொதுநலமாகத்தான் இருக்கிறது என்பதை சொல்லும் விதமாக அந்த கவிதையை நான் பார்த்தேன். சட்டையே படாத எங்கள் மேனியைத்தான் வதைக்கிறாய் என்று நினைத்தோம், இப்பொழுதுதான் புரிகிறது, கோட்டு போட்ட அவர்களையும் விட்டதில்லை இந்த கோடை காலம் அப்படின்னு நமக்கு ஒரு எளிமையான வரிகள் மூலம் ஒரு பொது உடைமையை மிக அழகாக காட்சிப்படுத்தியுள்ளார் கவிஞர் காயல் அருள் அவர்கள். அதே போல ஒரு வரதட்சணை கவிதை எழுதியிருப்பாரு. அந்த வரதட்சணை கவிதையை வாசிக்கும் போது ஒரு வலி எனக்கு ஏற்பட்டது. இந்த வரதட்சணை கவிதையை பார்க்கும்போது என்னுடைய ஒரு கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. உங்கள் வரதட்சணை யுத்தங்களை எங்கள் காதல் முத்தங்கள் தோற்கடித்தே விடும் என்ற கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அவர் எழுதுறாரு பாருங்க வரதட்சணையை பத்தி ஒரு வரி. அவள் வாங்கினால் விபச்சாரியாம், அவள் வாங்கினால் விபச்சாரியாம், கொடுத்தால் பத்தினியாம், அவன் வாங்கினால் சிறந்தவனாம், வாங்காவிட்டால் உதவாக்கரையாம். எப்படி போடுறாரு பாருங்க. அந்த வரதட்சணையோட சாடலை தன்னுடைய எளிய வரிகள் மூலமா மிகச்சிறந்த கவிதையாக பதிவிட்டுள்ளார். அதே மாதிரி காதலை எழுதாத கவிஞர்களே இல்லை, காதலை எழுதாத கவிஞர்களே இல்லை, காதலை எழுதாதவர்கள் கவிஞர்களே இல்லை என்பதை போல ஒரு வரிய வந்து நான் ரொம்ப ரசிச்சு நுணுக்கமா பார்த்தேன். ஆங்காங்கே இங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய காதல் கவிதைகள் அது நகைச்சுவையோடும் நையாண்டியோடும் இருப்பதாக பார்த்தேன். அப்படி நிறைய கவிதைகள் இந்த தொகுப்புல இருக்கு. அப்படி பார்த்து நான் காதலை அவர் எப்படி பார்த்திருக்காருன்னு பாருங்க. பரிசுன்னு ஒரு கவிதையில ரொம்ப அழகா சொல்றாரு. உன்னையே எண்ணி எண்ணி என்னாலும் பவனி வரும் எனக்கு உன் பார்வை மட்டும்தான் பரிசா, உன் பார்வை மட்டும்தான் பரிசா, மனதை தரமாட்டாயா அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி எழுப்புறாரு அந்த காதலியிடம். அதே மாதிரி இந்த தொகுப்புல வந்து நிச்சயம் நிறைய கவிதைகள் வந்து ரொம்ப எளிமையான கவிதைகள் மட்டும் இல்ல, மனதை வருடும் கவிதைகள் எக்கச்சக்கமாக இருக்கு. அப்படி நிறைய கவிதைகள் இந்த தொகுப்புல சொல்லிட்டே போகலாம். சரி, இந்த புத்தகத்துக்கு எதுக்கு புது உலகம் படைக்க புறப்படுன்னு வச்சாரேன்னு பார்த்துட்டு அந்த தலைப்பின் கீழ் உள்ள கவிதையை வாசிச்சேன். இந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதல் இருக்கு, வீரம் இருக்கு, அறம் இருக்கு, பொதுநலம் இருக்கு, நம்மை நாமே பார்க்கின்ற சுய பரிசோதனை சிந்தனைகள் இருக்கு, இப்படி நிறைய நிரம்பி இருக்கு. அப்படி புது உலகம் படைக்க புறப்படுங்கிற புத்தகத்துல அவர் அந்த தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட கவிதையை வாசிக்கும் போது இளைஞர்களுக்கு ஒரு இளைஞர்களை அழைப்பதாகவும் புதுயுக கவிஞர்களை வரவேற்பதாகவும் எழுதப்பட்ட கவிதையாக தான் அந்த கவிதையை பார்க்கிறேன். இதை பார்க்கும்போது எனக்கு வந்து மு. மேத்தாவின் வரிகள் தான் நினைவுக்கு வருகிறது. இளைஞனை பருவ நெருப்பில் காய்ச்சியவாளே, இந்துவே திரண்டு வா என்றோ, இஸ்லாமியனே பறந்து வா என்றோ, கிறித்துவனே ஓடி வா என்றோ எழுப்பாதீர்கள் முழக்கம், மனிதனே இணைந்து வா என்று எழுப்புங்கள் முழக்கம்னு சொல்லுவாரு. அவருடைய கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருது. அப்படி இந்த சமூகத்தில் புரையோடி கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை மையமாக கொண்டு இளைஞர்கள் ஒவ்வொருவரும் போராட வர வேண்டும், புது உலகம் படைக்க வர வேண்டும்னு ஒரு அழைக்கிறார் கவிஞர். அது சாதி, மதம், மொழி, இனம் கடந்து ஒன்றுபட்டு வா, அன்பை போதிக்கும் உலகம், சமத்துவத்தை பறைசாற்றும் உலகம், சமூக நீதியை நிலைநாட்டும் உலகம் என புது உலகம் படைக்க புறப்பட்டு வான்னு இளைஞர்களுக்கு அவர் ஆணையிடுகிறாருங்கிற மாதிரி தான் அந்த கவிதையை நான் பார்த்தேன். நிறைவாக ஒரு இரண்டு கவிதைகள் சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செய்து கொள்வேன். கெட்டவன் அப்படிங்கிற ஒரு கவிதை. அந்த கவிதையை வாசிக்கும் போது எனக்கு வந்து ஒரு சுய பரிசோதனை கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருது. பல வேளைகளில் அடுத்தவர்களிடம் நம்மை தேடுகிறோம், சில வேளைகளில் நம்மிடமே நம்மை தேடுகிறோம். சரியாக தேடுங்கள், நீங்களும் கிடைப்பீர்கள் என்ற எனது வரிதான் நினைவுக்கு வருது. அப்படி ஒரு கவிதையாகத்தான் இந்த கெட்டவன் என்ற கவிதையை நான் பார்க்கிறேன். நான் நல்லவனுக்கு நல்லவன், அவர் சொல்றார், நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கும் நல்லவன், எல்லோருக்கும் நல்லவன். எனவே எனவே நிறைவு பகுதிதான் அந்த கவிதை, சுய பரிசோதனை வரிகள். எனக்கு நானே கெட்டவன். அவர் சொல்றதை பாருங்க, நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கும் நல்லவன், எல்லோருக்கும் நல்லவன், எனவே எனக்கு நானே கெட்டவன். மனசாட்சிட்ட அவர் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. ஒரு கெட்டவன்கிற கவிதை ஒரு சுய பரிசோதனை வரியாக தான் அதை பார்க்கிறேன். அதே போல ஏழைகள் என்கின்ற கவிதை, அந்த கவிதையை வாசிக்கும் போது இன்றைய தேசத்தின் ஏழைகள் படும் பாட்டை இவ்வளவு எளிமையா யாரால சொல்ல முடியும்னா நம்முடைய காயல் அருளால தான் சொல்ல முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். விரைவில் தாண்ட, விரைவில் தாண்ட வறுமை கோடு போட்டோம், விரைவில் தாண்ட வறுமை கோடு போட்டோம், வீரர்கள் வந்து கொண்டே இருப்பதால் போட்டியை ஆரம்பிக்க இன்னும் விசில் ஊதவே இல்லை. ஆம், இன்னும் விசில் ஊதவே இல்லை. உலகம் அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் இந்த தொகுப்புல நிறைய கவிதைகள் நம் மனதை வருடும் கவிதைகளாகவும், சமூகத்தில் நாம் கேட்க வேண்டிய கேள்விகளை போகிற போக்கில் சொல்கின்ற ஒரு கேள்விகளாகவும் நம் மனதுள் விதைப்பதற்காக இந்த புது உலகம் படைக்க புறப்படு நம் காயல் அருள் புறப்பட்டு விட்டார். நாமும் இணைவோம். நன்றி, வணக்கம்.
நானும் அதை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். சில கவிதையை நல்லா இதாக சொல்லியிருந்தாங்க. அவருக்கு மிக்க என்னுடைய நன்றியை தெரிவித்து பாராட்டுக்கள்.